இது கொஞ்சம் பாட்டு. இது வந்து வீட்டுக்கு போகக்கூடிய ஓடை. இதை அதாவது என் வீட்டுக்கு போகக்கூடிய ஓடையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோத்துலேயே நிப்பாட்டிட்டு பைப் அங்கே உள்ளதை உடச்சி போட்டுட்டு இதை காங்கிரட்டை ஃபுல்லாட்டு போட்டு ஃபுல்லாக மூடிட்டான். மூணு மாதமாட்டு இதை தோண்டி அதை சரி பண்ணவே இல்லை. இது சம்மந்தமாட்டு எல்லார்ட்டையும் சொன்னேன், கவுன்சிலர்கிட்ட வரைக்கும் சொன்னேன். அவள் இப்படி என்ன என்ன என்னான்னு இது வரைக்கும் சொன்னாங்களே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இன்னைக்கு கோர்ட்டுக்கு லீவுனால இன்னும் அந்த வேலையை ஓட தோன்ற வேலையை இன்னைக்கு நாங்கள் செய்திருக்கோம். டேக்ஸ் மட்டும் நான் இவங்களுக்கு கட்டணும். நான் டேக்ஸ் கட்டலைன்னா அவங்க கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க. எல்லாரும் டேக்ஸை கட்டினா அவனை வாய்க்கரிசி போட்டுக்கிட்டு சந்தோஷமாட்டு இருப்பாங்க. இதை நான் பல தடவை சொல்லியும் இது வரைக்கும் அவங்க ஒன்றும் சரி பண்ணலை. இப்போ பைப்பை என் பைப்பு போட்டிருந்த பைப்பை காங்கிரீட் போடுன்னு சொல்லி உடச்சிக்கிட்டு இப்போ அது பாதியில் நிற்கிது. இதை வந்து சரி பண்ண சொல்லி மூணு மாதமாட்டு சொல்லியிருக்கு, இது வரைக்கும் அதை சரி பண்ணலை. இன்னைக்கு நாங்கள் தான் அதை இடித்து இன்னும் சரி பண்ணி வச்சிருக்கோம். இனி காங்கிரீட்டெல்லாம் நாங்களே எங்கள் செலவில் போடணும். ஆனால் டேக்ஸ் மட்டும் அவங்க வாங்குவாங்க. கரெக்டாட்டு ஒரு பில் அனுப்பி விடுவாங்க, டேக்ஸ் உங்களுக்கு இவ்வளோ கட்டணும்னு. ஏன்னா நான் வாய்க்கரிசி போட்டு தானே அவனை வாழணும். அந்த வாய்க்கரிசி வாங்குறதுக்கு அவனை வருவானோ. மற்றபடி இதில் எதுவும் செய்ய மாட்டான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பதிவை பார்த்த பிறவாது ஏதாவது ரோசம் வருதான்னு பார்ப்போம். இல்லைன்னா அதுவும் வரலைன்னா அப்படி செத்து போட்டோம்.